ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேலே பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு குட் நியூஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் ஓய்வூதியதாரர்களுக்கு மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக போராடிக்கிட்டே வராங்க. அதற்கான கோரிக்கைகளும் முன் வச்சுட்டே வராங்க. இப்பொழுது அரசானது கோரிக்கைகளுக்கு ஏற்ப ஒரு குழு அமைத்துள்ளது. அந்த குழுவானது மக்களிடம் 4 கட்டங்களாக இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து கருத்துக்களை கேட்டு வருகிறது. இந்த கருத்து கேட்பு கூட்டமானது சுகன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவினர் நடத்தி வருகின்றனர். இவர்கள் 4 கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த குழுவின் முடிவை அரசுக்கு அளிப்பர். அதன் அடிப்படையிலேயே பழைய பென்ஷன் திட்டத்தை முறைப்படுத்துவது குறித்து அறிவிக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த முறையாவது இந்த குழுவானது காலம் தாழ்த்தாமல் மிக விரைவாக இந்த திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க.